சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய இஸ்லாமிய சமூகம் முன்னேறி இருப்பதாக நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். நம்ம சமூகம் முன்னேறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். எதுல? கல்வியில, பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருப்பதாக நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். சற்றேறக்குறைய அது உண்மையாக இருந்தாலும் கூட, ஆனால் நாம் பெற்றிருக்கிற அந்த பொருளாதாரமும் அந்த கல்வியும் நம்மை உயர்த்தி இருக்கிறதா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, இன்னமும் நாம் உயர்ந்த பாடில்லை அந்த கல்வியை கொண்டு, அந்த பொருளாதாரத்தை கொண்டு என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, 40 ஆண்டு காலம் ஏறத்தாழ சமீபத்திலே ஒரு 40 ஆண்டு காலமாக உயர்கல்வியிலே நமது பிள்ளைகள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா நிறைய படித்து கொண்டு இருக்கிறார்கள், உயர்கல்வியை படிக்கிறார்கள், கலைகளை கற்று வருகிறார்கள், மருத்துவராக, இன்ஜினியராக, அதே போல ஆர்ட்ஸ் சார்ந்த கலை கல்வி, அந்த கல்விகளை எல்லாம் கற்று வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த உயர்கல்வி பலன் கொடுத்திருக்கிறதா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களை, எந்த விதமான எதிர்பார்க்கின்ற அளவிற்கான பலனை கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏதோ ஒரு கல்வியை கத்தோம், ஒரு டிகிரியை ஒன்று வாங்கினோம், ஒரு டிகிரியை வாங்கிட்டோம், நான் பொறியாளர், நான் மருத்துவர், எப்படி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நான் பிகாம் பண்ணியிருக்கேன், நான் பிகாம் டிகிரி ஹோல்டர், நான் பிஏ இங்கிலீஷ், நான் பிஏ அரபிக், பிஏ இங்கிலீஷ் சொன்னாங்கன்னு சொன்னால் இப்படி எதையாவது ஒரு டிகிரியை சொல்லுகிறார்கள், பார்க்கிறோம். இதனால் ஏதாவது சமுதாயத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கிறதா என்று சொன்னால் சொல்லிக் கொள்ளுகிற அளவிற்கான முன்னேற்றம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அப்படி உண்மை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அரசியலில் நமக்கு தகுந்த இடம் கிடைத்திருக்க வேண்டும். இந்திய அரசியலிலே, குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலிலே நமக்கு இடம், சரியான இடம் கிடைத்திருக்கிறதா, நம்முடைய சதவீதத்திற்கு தகுந்த இடம் கிடைத்திருக்கிறதா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
பாராளுமன்றத்திலே நமக்கு சரியான இடம் கிடைத்திருக்கிறதா? நம்முடைய ஏறத்தாழ நாம் இந்தியாவிலே 20% இருக்கிறோம். நாம் 20ஐயும் கடந்து இருக்கிறோம் என்று நாம் தைரியமாக சொல்லலாம். ஆனால் அந்த அளவிற்கு பாராளுமன்றத்திலே நாம் இடம் பெற்றிருக்கிறோமா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. பொருளாதாரத்திலே நாம் மிகப்பெரிய அளவிற்கு உயர்ந்து விட்டோமா என்று சொன்னால், ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சோம், உடனே அயல் நாடுகளுக்கு சென்று ஏதோ வாழ்நாளை எல்லாம் அங்கே கழித்து விட்டு பொருளாதாரத்தை கொஞ்சம் சம்பாதித்துக் கொண்டு நாம் இங்கே வந்திருக்கிறோமே தவிர, அன்பிற்கினியவர்களே, பெரிய அளவிலே நம்முடைய பொருளாதாரமும் முன்னேறவில்லை என்பதுதான் நிதர்சனமான செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இது யாரும் ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, இதற்கு என்ன காரணம்? இதற்கு என்ன காரணம்? ஏன் உயர்கல்வியை நாம் படித்திருந்தும் கூட, உயர்கல்வியை நாம் பெற்றிருந்தும் கூட, அந்த கல்வி நமக்கு பொருளாதாரத்திலோ அல்லது அரசியலிலோ அல்லது அதிகார மட்டங்களிலேயோ நமக்கு சரியான இடத்தை கொடுக்கவில்லையே. ஏன் காரணம் என்ன? காவல்துறையிலே மேலதிகாரிகளாக நாம் எத்தனை பேர் இருக்கிறோம்? காவல்துறையிலே நாம் எத்துணை நபர்கள் இருக்கிறோம்? அன்பிற்கினியவர்களே, கணக்கிட்டு சொல்ல முடியுமா? அது போகட்டும், இன்றைய தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களே, ஒரே ஒரு நபர் எந்த மாவட்டத்திற்காவது இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியர் மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார் என்று நம்மால் சொல்லிக் கொள்ள முடிகிறதா? ஏன் முடியவில்லை? இவ்வளவு உயர்கல்வியை படித்திருந்தும் கூட ஏன் முடியவில்லை என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, நான் செய்வதெல்லாம் சரியான செயல், இது எனக்கு நிறைய பலனை கொடுக்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்கள். ஆனால் அப்படி அல்ல, நீங்கள் நினைத்தது தவறு என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல 18வது அத்தியாயத்துல 103வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அஹ்ஸரீன அஅமாலா. தம்முடைய செயல்களிலே மிகப்பெரிய நஷ்டவாளிகள் யார் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? நபியே நீங்க கேளுங்க. அப்படி நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அந்த சமூகத்தை பார்த்து கேளுங்கன்னு சொல்றான். பெரிய நஷ்டவாளிகள் யார் என்று சொல்லி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு பதிலையும் சொல்லுகிறான் பாருங்க. அல்லதீன அல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ.
அல்லாஹ் சொல்றான், சிலர் இருக்கிறாங்க நிறைய முயற்சி செய்யறாங்க. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மேற்படிப்புகளை, உயர்கல்விகளை நிறைய படிக்கிறாங்க, பட்டதாரிகளாக வருகிறார்கள், எல்லாம் வந்தார்கள். ஆனா வல்ல சஅயுஹும், அவருடைய முயற்சிகள் எல்லாம் வீணாகித்தானே கொண்டு இருக்கிறது. அல்லதீன வல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்விலே அவர்கள் செய்கின்ற இந்த முயற்சிகள் எல்லாம் அது வீணானதாகவே, அது வீணாகியே நஷ்டத்திலேயே போய்கொண்டிருக்கிறது, பயனற்றே போய்கொண்டிருக்கிறது என்பதை இவர்கள் விளங்கவில்லையா, நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லையா என்று அல்லாஹ் கேட்டுட்டு சொல்றான். இன்னும் சொல்றான், எப்படி தெரியுமா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, மெய்யாகவே அழகான அற்புதமான நான் நினைத்த மாதிரியான அந்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான கல்வி, அந்த செய்தி, அந்த செயல் எனக்கு கிடைத்து விட்டது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, அவைகளெல்லாம் நஷ்டம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இவைகளெல்லாம் நஷ்டம் என்று சொல்றான். என்னங்க திருத்து, உயர்கல்வி படிச்சா நஷ்டம்னு சொல்றீங்களே, பொருளாதாரத்தை கொஞ்சம் சம்பாதிச்சா நஷ்டம்னு சொல்றீங்களே அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் ஓடும். படிக்கணும் படிக்கணும்னு சொல்றீங்க, ஒரு காலத்துல படிக்கல படிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப உயர்கல்வியெல்லாம் படிக்கணும்னு சொன்னீங்க, இப்ப 40 ஆண்டு காலமாக இப்ப ஏறத்தாழ படிச்சு கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்கோம், இப்ப நஷ்டவாளிகள்னு சொல்றீங்களே அப்படின்னு நமக்கு கேட்க தோணும். நான் தான் ஆரம்பத்துல சொன்னேன், பாராளுமன்றத்தில் என்னுடைய சதவிகிதத்திற்கான இடம் இருக்கிறதா, சட்டமன்றத்தில் எனக்கு அதற்கான இடம் இருக்கிறதா, அதிகாரத்துறையிலே அதற்கான எனக்கு இடம் இருக்கிறதா என்று நாம் சிந்திப்போம் என்று சொன்னால் நாம் படித்தும் பயனற்றவர்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், பயனற்று போயிருக்க. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, ரொம்ப அற்புதம்னு நினைச்சுக்கிட்டீங்க, ஆனா அது பயனற்றதாக இருக்கிறதே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நீங்க படிச்சது மட்டுமல்ல, அதை பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிறான். படிச்சீங்க, படிப்பை பயனுள்ளதாக நீங்கள் மாற்ற வேண்டும். மாற்றணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது அதற்கான வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே 3வது அத்தியாயத்திலே 164வது வசனத்திலே அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அது எப்படி பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வது? நான் படிச்சதெல்லாம் நல்லதுதான், நான் சம்பாதித்ததெல்லாம் நல்லதுதான், ஆனா அது எப்படி பயனுள்ளதாக மாற்றுவது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், லக்கது மன்னல்லாஹ அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா.
என்ன சொல்றான்னு சொன்னா, அல்லாஹுவையும் ரசூலையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் நீங்க எதை எதையோ படிச்சு எவ்வளவோ மேல வந்தீங்க. அல்லாஹ்வையும் ரசூலையும், அல்லாஹ்வையும் ரசூலையும்னா அல் குர்ஆனையும் ஹதீதையும் உங்களிடத்துல எடுத்துக்கொள்ளாமல் நீங்க அதை அப்படியே ஒதுக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்க அதை மட்டுமே எடுத்துக்கிட்டு அப்படியே மேல போனீங்க. கடைசி என்ன ஆச்சுன்னு சொன்னா, நீங்க மேல போய் டமார்னு கீழே விழுவுற நிலைக்கு வந்துட்டீங்க. மேல போன நீங்க, உச்சிக்கு போன நீங்க எந்த விதமான பலனும் இல்லாமல் மேல போய் பார்த்தா உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. காரணம் என்ன? நீங்கள் எதை எடுத்துக்கொண்டு போக வேண்டுமோ அதோடு சேர்த்து இதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டே போக வேண்டும். நான் ஒரு டிகிரி, நான் ஒரு எம்காம், நான் ஒரு எம்ஏ, நான் இப்படி எம்எஸ்சி நான் சொல்லிக்கிறேன். ஆனா அது கூட குர்ஆனும் ஹதீஸும் சேர்ந்து போயிருந்தால் அது உங்களுக்கு பலனை கொடுத்திருக்கும். நீங்கள் நினைத்த அந்த பலனை உங்களுக்கு கொடுத்திருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத பலனையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஆனா நீங்க அதை எடுத்துட்டு போகலையே. உங்களுக்கு பேருபகாரம் செய்யப்பட்டுச்சே மூமின்களே, உங்களுக்கு உங்களிலிருந்தே ஒருவரை தூதராக உங்களுக்கு அனுப்பி உங்களை மேம்படுத்துவதற்கு நாம் ஒருவரை பேருபகாரமாக கொடுத்திருந்தோமே. லக்கது மன்னல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்திருந்தானே, அந்த தூதரை நீங்கள் விட்டுவிட்டு அல்லவா உயரத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று நினைத்தீர்கள். எப்படி உயர சென்று உங்களுக்கு உயர சென்ற நீங்கள் பலனை எப்படி முழுமையாக நீங்கள் அடைந்து கொள்ள முடியும் சொல்லிட்டு சொல்றான். அது மட்டும் இல்ல, அவரு அந்த அந்த பேர் உபகாரி உங்களுக்கு அல் குர்ஆன் என்ற அந்த ஒன்றை, அந்த அல்லாஹ்வுடைய வசனங்களை அத்தாட்சிகளை கொண்டு வந்து உங்களை சுத்தப்படுத்தி உங்களுக்கு சரியான கல்வியை கொடுத்து உங்களுக்கு ஞானங்களை கொடுத்து நீங்கள் கற்கின்ற அந்த கல்வியோடு இதையும் சேர்த்து உங்களை மேலே ஏற்றி விடுவதற்கான அல் குர்ஆனையும் கொண்டு வந்தாரே, அதை விட்டு விட்டீர்களே. எப்படி நீங்கள் முன்னேற முடியும்? எப்படி நீங்கள் நினைத்த பயனை பெற்றுக் கொள்ள முடியும்? அதான் ஆரம்ப சொன்னா, அல்லாஹ் சொன்னா, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அது பயன்னு சொல்லி, அது பயனற்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உண்மைதானுங்க. இன்னைக்கு நம்மளாம் என்ன நினைக்கிறோங்க, யாரும் கோவிச்சு, பெற்றோர்கள் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. என் பிள்ளை 10th வந்துட்டான், பரீட்சையில நிறைய மார்க் வாங்கணும், 450 கடக்கணும், 480 கடக்கணும், 490 தொடணும். இல்லை இல்லை, நான் முதல் மாநிலத்தில் முதல் இடத்தை பிடிக்கணும். என்ன செய்யறாங்க? பள்ளிவாசல் பக்கம் கூட தன் பிள்ளை வரவில்லை என்பதை மறந்துவிட்டு, அல் குர்ஆனை மறந்திருக்கிறான் என்பதை மறந்துவிட்டு, அல்லாஹ்வை தொழ வேண்டும் என்பதை அவன் அந்த பிள்ளைக்கு சொல்லுவதை மறந்துவிட்டு, நீ படி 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 என்று சொல்லி அவனை படிக்க வைப்பதில் மட்டுமே நோக்கமாக இருந்த அந்த பெற்றோர்கள் தான் நாம் இந்த இடத்துல குற்றவாளிகளாக சொல்கிறோம். உயர்கல்வி எல்லாம் கொடுத்தும் கூட நீங்கள் இந்த ரசூலையும் குர்ஆனையும் அல்லாஹ்வையும் கொடுக்காமல் இதை மறைத்து வைத்துவிட்டு அல்லது சொல்லாமல் விட்டுவிட்டு அல்லது அதன் பக்கம் போக விடாமல் தடுத்து விட்டு நீங்கள் அதை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். மேலே செல்லுவான், ஆனால் எந்த பலனும் இருக்காது. நான் சொல்லலைங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பிற்கினியவர்களே பாருங்க, ஒரு உதாரணம் பாருங்க. அதாவது குர்ஆனையும் ரசூலையும் எடுத்துக்கொண்டே சென்றால் அந்த முன்னேற்றம் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் இங்கே சொல்லுகிறேன் பாருங்க. அற்புதமான ஒரு உதாரணம், அற்புதமான ஒரு உதாரணம். ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாங்க. இந்த 21ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு உதாரணம், 21ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்கள். அற்புதமான உதாரணம். சமீபத்தில் 2022 ஒரு உலக கோப்பை கால்பந்தாட்டம் நடந்தது, நமக்கெல்லாம் தெரியும். எங்கே நடந்தது என்பதெல்லாம் நான் சுருக்கமாக வருகிறேன். எங்கே நடந்ததெல்லாம் தெரியும். அந்த உலக பந்தாட்ட அந்த உலக கோப்பை பந்தாட்ட நிகழ்விற்கு கிராத் ஓதி, திருமறை வசனங்களை ஓதி ஒருவர் துவக்கி வைத்தார். உங்களுக்கெல்லாம் ஞாபகத்துக்கு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வரும். அன்பிற்கினியவர்களே, அவர் பெயர் கானிம் அல் மிஃப்தார். 2022 என்ன செஞ்சாருங்க? அல்லாஹுடைய வசனத்தை அல் ஹுஜராத் என்ற அறைகள் என்ற பொருள் கொண்டிருக்கக்கூடிய 49வது அத்தியாயமான அந்த அத்தியாயத்தில் இருந்த வசனங்களை கிராத்தாக ஓதினார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு வயசு அவருக்கு 22 வயது இளைஞர். அவர் 22 வயது இளைஞர். இன்னைக்கு நம்ம பார்க்கிற செய்தி என்னன்னு சொன்னா, இங்க அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வருகிறதா? நடந்தா வந்தார் அவரு. அவர்கள் கால் ஊனமுற்றவர், தன்னுடைய கரங்களாலேயே நடந்து வந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க. கிராத் ஓதி துவக்கி வைத்த அவர் உலகம் முழுக்க பிரபல்யமானார். அந்த இளைஞர் அன்பிற்கினியவர்களே இன்னைக்கு எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அவர் மாற்றுத்திறனாளி, அதாவது மரபு ரீதியிலான குறைபாடு உள்ளவர். அப்படி ஒரு குறைபாடு அவ்வளவு இருந்தும் கூட அவர் ஒரு பிரபல்யமானார். காரணம் என்னன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, குர்ஆன் அவரிடத்திலே இருந்தது. நீ எந்த உயரத்தில் இருக்கிறார்னு பாருங்க. அவருடைய உயரம் என்ன என்பதை பார்க்கிற பொழுது இன்னைக்கு வளைகுடா நாடுகளிலே 60 இடங்களிலே அவர் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தொழிற்சாலைகளை வைத்திருக்கிறார். வயசு என்னங்க? 22. அவரால் நடக்க முடியுமா? முடியாது, நடக்க முடியாது. தனது கரங்களால் தான் செல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர் 60 வளைகுடா நாடுகளிலே, பல நாடுகளிலே 60 இடங்களிலே, ஏறத்தாழ 60 இடங்களிலே கிளைகளை துவக்கி இருக்கிறார் என்று சொன்னால், காரிசா என்று சொல்லப்படக்கூடிய ஐஸ்கிரீம் நிலையங்களை திறந்திருக்கிறார் என்று சொன்னால், அதிலே எத்துணை நபர்களை வேலைக்கு அமர்த்திருக்கிறார், வேலை கொடுத்திருக்கிறார். தான் மட்டும் பயனுறவில்லை, எத்துணை நபர்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறார், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே, அந்த மாற்றுத்திறனாளியிடத்திலே இருந்தது அல் குர்ஆனும் ரசூலும். அதுதான் அவரை அந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்தது. அன்பிற்கினியவர்களே, அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது இப்பொழுது சொல்லுகிறார்கள், பல்வேறு நிறுவனங்களுக்கு நல்லெண்ண தூதராக அவரை பயன்படுத்துகிறார்கள். யாருங்க? கானிம் அல் மிஃப்தாஹ். பேரை பாருங்க, பேருடைய பொருளை சொல்ற பாருங்க. கானிம்னு சொன்னா போரிலே கிடைக்கக்கூடிய கனிமத், கனிமத்து பொருள். புள்ள எப்படிப்பட்ட பிள்ளைங்க? கால் இல்லாத புள்ள, ஊனமான பிள்ளை. அந்த பிள்ளைக்கு அந்த தாயும் தகப்பனும் வச்ச பேர் என்னங்க? கிடைத்திருக்கிற கனிமத் எங்களுக்கு, எங்களுக்கு மிகப்பெரிய கனிமத்து. அதோட விட்டுல, அல் மிஃப்தாஹ், நாளை சுவர்க்கத்தை திறக்கக்கூடிய பிள்ளை, சுவர்க்கத்தினுடைய சாவியை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பிள்ளை என்று சொல்லி பொருள் கொண்டிருக்கிற கனிமத் அல் மிஃப்தாஹ் என்ற பெயரை சூட்டி இருக்கிறார்கள். நோக்கம் புரியுதுங்களா? என் பிள்ளை எப்படி இருக்கணும்னு அப்பவே யோசிக்கிறாங்க. பிள்ளை பிறந்திருக்கிற நேரத்திலேயே, பெயர் சூட்டுகிற நேரத்திலேயே அந்த தாயும் அந்த தகப்பனும் இப்படி யோசிக்கிறார்கள். அந்த பிள்ளைதான் இன்று உச்சத்திலே இருக்கிறார். அன்பிற்கினியவர்கள், அது மட்டுமல்ல பாருங்க, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். அவர் யாருங்க? Motivation speaker. அவர் தன்னம்பிக்கை அளிக்கும் ஒரு பேச்சாளர். அவர் ஒரு 100 பேரை கூப்பிட்டு உட்கார பேசினார்னு சொன்னா அங்க இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை பிறந்து விடும் அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளராக அவரை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த தாயும் அந்த தகப்பனும் கொடுத்த அந்த அல் குர்ஆனும் அந்த ரசூலும் என்பதை அன்பிற்கினியவர்களே சொல்லாமல் நம்மால் இருக்க முடியாது. உயரலாம், உயரலாம், மேலே போகலாம். எதோடு போக வேண்டும்ங்க? அல்லாஹுவும் அல் குர்ஆனும் ரசூலும் என்னோடு இருக்கிற நிலையிலே நான் போனால் அது எனக்கு பலன் தரும். இல்லைன்னா வெளிநாட்டுல போய் ஏதாவது ஒரு ஆபீஸ்ல உட்கார்ந்து மேனேஜர் பொறுப்போ, இல்லைன்னா ஏதாவது இன்ஜினியர்னு சொன்னா எங்கேயாவது ஒரு சைட்ல போய் அப்படி இப்படி இருந்து வேலை செஞ்சுட்டு வர்றதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை அளவு மட்டுமே ஏதோ கொஞ்சம் பொருளாதாரத்தை பார்த்து கொண்டு வருவோமே தவிர உயர முடியுமா என்று சொன்னால் முடியவே முடியாது என்பதுதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சொல்லுவதாக பார்க்கும். இன்னும் பாருங்க, அவர் பல விளையாட்டுகளிலே ஈடுபடுகிறார். எப்படிங்க காலையில் எப்படி விளையாட முடியும்? கால்பந்தாட்டம் விளையாடுகிறார். நானும் விளையாடுவேன். களத்துக்கு வருகிறார், ஸ்போர்ட்டிங் செய்கிறார். அப்படி இதுவாக நிறைய என்ன செய்யறாருன்னு சொன்னா, நிறைய விஷயங்கள் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இயலாத விளையாட்டுகளை எல்லாம் நானும் விளையாடுவேன் என்று களத்திற்கு இன்று வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் அவர் சொல்லுகிறாராம், நான் ராஜதந்திரியாக வர வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆசை பார்த்தீங்களா? ராஜதந்திரி என்பது ஒரு நாட்டை ஆளுகின்ற அந்த சிந்தனை, அந்த சிந்தனையை தன்னுடைய உள்ளத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அவர் படித்து 2024 அவர் படித்துக் கொண்டிருக்கிற படிப்பு விஞ்ஞான படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறார். ஆராய்ச்சி, எதையாவது ஆராய்ச்சி செய்யணும், உலகத்துக்கு புதுசாக நான் கண்டுபிடிச்சு ஒன்ன கொடுக்கணும். நான் அன்பிற்கினியவர்களே, கண்டுபிடிப்பு நமக்கு இன்னைக்கு பிஏ படிக்கிறோம், எம்ஏ படிக்கிறோம், அதை படிக்கிறோம். விஞ்ஞானத்துறையில நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள்னு சொன்னா நம்மெல்லாம் பெருமையா ஒண்ணு சொல்லிக்குவோம். யாரை சொல்லுவாங்க? அப்துல் கலாம், அப்துல் கலாம் என்று சொல்லிக் கொள்ளுவோம். அன்பிற்கினியவர்களே, அந்த ஒற்றை நபரை தவிர இந்த நூற்றாண்டுகளிலே, சமீப இந்த 21வது நூற்றாண்டிலே யாராவது விஞ்ஞானிகளாக மிளிர்ந்திருக்கிறோமா என்று சொன்னால் இல்லையே. காரணம் என்ன? அன்பிற்கினியவர்களே, அல்லாஹும் அல் குர்ஆனும் ரசூலும் என்னோடு வரவில்லை என்பதுதான் அதற்கான காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இன்னும் அவர் இதுக்கு கடைசியா அந்த தாய் சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைக்கு நான் குர்ஆனை சிறு வயதிலேயே மனனம் செய்ய முயற்சி செய்து மனனம் செய்து வைத்து விட்டேன், அதுதான் இந்த பிள்ளையினுடைய உச்சத்திற்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த தாய் பேட்டி கொடுக்கிற அளவிற்கு நமக்கெல்லாம் தெரியுங்க, மிக பிரபல்யமாயிட்டார் அவரு. அந்த உலக கோப்பை கால்பந்தாட்ட போட்டியிலே அவர் கிராத் ஓதிய உடனேயே அவரை பற்றிய செய்தி வலைதளங்களில் எல்லா உலகத்திற்கும் பறந்து சென்றது என்பதும் நாம் எல்லோருமே அவரை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதும் நிதர்சனமான உண்மை. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, இன்னொரு செய்தி பாருங்க, அவருடைய அந்த முயற்சி, அந்த குர்ஆன் அவருக்கு கொடுக்கிற ஊக்கம் என்னன்னு சொன்னா, வளைகுடாவிலேயே மிக உயரமான, அதுவும் கரடு முரடாக இருக்கக்கூடிய ஒரு மலை சிகரம் ஓமனிலே இருக்கிறது, ஓமான் தேசத்திலே இருக்கிறது. அந்த உச்சத்தை நான் தொட வேண்டும். உச்சத்தையும் தொட்டு விட்டு வந்து விட்டார். கால் இல்லைங்க, கால் இல்ல, மேல போறாரு. காரணம் என்ன? அல் குர்ஆன் அவரை ஊக்கப்படுத்தியது. அந்த கரடு முரடான வளைகுடா நாளில் அந்த நாடுகளிலேயே இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரத்திற்கு சென்று வந்திருக்கிறார் என்று சொன்னார். அல் அல் மிஃப்தாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சாதனையாளர். காரணம் என்னங்க? தாய் கொடுத்த அந்த ஊக்கம் அல் குர்ஆனை அவருக்கு கொடுத்ததுதான் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பாருங்க, 2016ல, இந்த 2022க்கு முன்னாடியே 2016ல அப்ப என்ன வயசு இருக்கும் பாத்துங்க. இப்ப வயசு வந்து அவருக்கு ஏறத்தாழ 22 23 வயதாகிறது. 2016ல பாத்துங்க, அப்பவே உம்ராவுக்கு போறாரு. சவுதி அரசு அவருக்கு ஒரு ஏற்பாடு ஒண்ணு செய்கிறது. வீல் சேர் ஒண்ணு கொடுத்து, அதை ஒரு பணியாளரையும் கொடுத்து, நீங்க இதுல உம்ரா செய்யுங்க, நீங்க தவாஃப் வாங்கன்னு சொல்லுகிற பொழுது அவர் கேட்டுக்கொண்டார், இல்லை இல்லை, எனக்கு வீல் சேர் வேண்டாம், எனக்கு பணியாளர் வேண்டாம், எனக்கு அல்லாஹ் காலை தானே கொடுக்கவில்லை, கரங்களை கொடுத்திருக்கிறான். இந்த கரங்களை வைத்து இந்த காபத்துல்லாவை நான் 7 முறை தவாஃப் செய்து வந்து விடுவேன், எனக்கு நீங்க அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி சவுதி அரசரிடத்திலே அனுமதி கேட்டார். அனுமதி கொடுக்கப்பட்டது. காபத்துல்லாவை அவ்வளவு கூட்டங்களுக்கு மத்தியிலே கரத்தால் என்ன செஞ்சார்னு சொன்னா நகர்ந்து நகர்ந்து 7 முறை தவாஃப் செய்து வந்திருக்கிறார் என்பதும் நாம் பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, இது எப்படி நிகழ்ந்தது என்று சொன்னால், அல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்திலே உறுதியாக இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம அதை விட்டுட்டு வேற எதை எதையோ கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.